ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சியில நியூஸ் பார்த்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, மணிப்பூரில் மாணவர்கள் புரட்சி, சிஆர்பிஎஃப் வீரர்கள் ஓட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான செய்தி. அவங்க ஸ்பாட்ல இருந்தாங்களா? சிஆர்பி ஒன்னு வீடியோ காமிச்சாங்களா? இல்ல ஓடன பாத்தீங்களா? அவங்க ராணுவம் பயந்து ஓடிச்சுன்னா நாடு எங்கெங்க போகும்? ஸோ ஒரு வருங்கால சந்ததியினருக்கு நீங்க வந்துட்டு தேச பக்தியை தான் வளர்க்க பார்க்கணும். பிரச்சனை எங்க நடக்கல? தமிழ்நாட்டுல நீங்க நியூஸ் பேப்பர் பார்த்தா தெரியும், பட்ட பகல கொலை, பட்ட பகல வழிப்பறி, பட்ட பகல திருட்டு, வாகனம் திருட்டு, ஈஸியா நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி எல்லாமே பொறுப்பேற்று எல்லாரும் பயம் விளையாட முடியுமா? காஷ்மீர் மாதிரி மாறிடுமோன்னு எனக்கு கேட்டால் தமிழ்நாடு திருப்பூர் மாதிரி மணிப்பூர் சொல்றாங்க, மணிப்பூர் மாறாத சான்ஸ் இல்லை. ஆனா தமிழ்நாடு காஷ்மீரா மாறிடுமோன்னு பயமா இருக்கு. இப்போ உள்ள காஷ்மீரா இல்லை, பழைய காஷ்மீரா. ஏன்னா இப்போ உள்ள காஷ்மீர் சொர்க்க பூமி. நீங்களாம் அங்க சுற்றுலா போகலாம். தீவிரவாதிகள் நடந்த இடத்துல சுற்றுலா பயணிகள் போயிட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர் மக்களே தேசிய கொடி ஏந்தி ஜாலியாக சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றதுன்னா, நாட்டோட வளர்ச்சியை பார்த்து பொறாம தான். தேசங்கிறது நம்ம சம்மந்தப்பட்டது. நம்ம பிறந்த நம்ம தாய் நாட்டை தப்பா பேசுறது உங்க தாயை தப்பா பேசுற மாதிரி தானே. இன்னொன்று, தமிழ்நாடு ஹோம் அஃபேர்ஸுக்கு, அதாவது தமிழ்நாடு பப்ளிக் செக்ரட்டரியில இருந்து ஹோம் அஃபேர்ஸுக்கு என் மேல ரிப்போர்ட் எழுதி அனுப்புனாங்க. நான் ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், நான் அதாவது ஒரு சிப்பாய் வேலை பார்க்குறேன். அப்ப இவனை விட்டு இவனை எப்படியாவது இவனை தூக்கணும் அப்படின்னு நான் பேசுனது தேசபக்தி. அதுல இவங்க ஜாதியை கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஜாதின்னு பார்த்தாங்க என்னைய, அப்புறம் அதுல அரசியல் கொண்டு வந்தாங்க. அதை வச்சுதான் ஏன் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல உள்ள தூக்கி வைக்கணும்னு எங்க Virudhunagar station SP police SP ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட்டும் பண்ணாங்க அந்த கட்சிக்காரங்க. நிறைய விஷயம் பேசலாம், பட் நான் என்னைக்கு யூனிஃபார்மை கலட்டுறனோ அன்னைக்கு என் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இப்போ நான் யூனிஃபார்ம் போடுறதுனால அந்த கட்டுக்கோப்பை பேசியிருக்கிறேன். நாடு முழுவதுமே இது வச்சு அரசியல் நடந்தது. மணிப்பூருங்கிறது ஏதோ ஒரு மூலையில உள்ள சின்ன ஒரு மாநிலம் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாநிலம். அங்க ஒரு எதிர்பாராத சம்பவங்கள் நடந்துச்சு. அப்படி பார்த்தா நான் நம்ம தமிழ்நாட்டுல நடக்காத விஷயங்கள்லாம் அங்கே நடந்துருச்சு.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய துணை ராணுவ வீரர் திரு குருமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ மணிப்பூர்ல டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவுவதா வந்துட்டு ஊடகத்தில் செய்திகள் பார்க்க முடிகிறது சார். நீங்க வந்துட்டு அங்கே பணி புரிஞ்சிருக்கீங்க, என்ன மாதிரியான சூழ்நிலை அங்கே நிலவி வருகிறது சார்?
சார், இப்போ மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அங்கே வந்து ஒரு சமூக நீதி போராட்டம் தான். இப்போ இங்கே உள்ள மீடியா வந்துட்டு பெரிய வன்முறையாவோ அதை காமிச்சிட்டாங்க. இப்போ உண்மையிலே என்ன நடக்கு அப்படின்னா, மணிப்பூர்ல மொத்தம் 3 ஜாதி இருக்கிறாங்க. 3 ஜாதி வந்துட்டு மேத்தை, குக்கி, நாகான்னு ஒரு 3 ஜாதி இருக்கிறாங்க. மேத்தை மக்கள் வந்துட்டு அந்த மணிப்பூர்லயே பிறந்து வளர்ந்தவங்க. அந்த காலத்துல மன்னர் காலத்துல நம்ம இந்தியாவை, அதாவது இந்தியாவுக்குள்ள மணிப்பூர் இணையாத வருஷத்துக்கு முன்னாடி இணையலை. அப்போ வந்துட்டு அங்க உள்ள மன்னராட்சி நடந்தது. அந்த மன்னராட்சி நடக்கும் பொழுது சில மக்கள் ஊடுருவினாங்க. அதாவது வந்தேரிகள்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. திருட்டுத்தனமா உள்ள வந்தவங்க ஒரு மதத்தினர் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து அவங்கள அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கே அப்போ மன்னர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஸோ அந்த மக்களை, ஒரு குக்கி இன மக்கள், அந்த மக்களுக்கு மலைப்பகுதியில் நீங்கள் வந்துட்டு இருந்துக்கோங்க, மலைப்பகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ மேத்தி இன மக்கள் வந்துட்டு அவங்க தான் பெரும்பான்மையானவங்க, நம்ம இந்தியா நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, அதாவது உரிமை கொண்டாட தகுதியானவங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு அங்கே இருக்கிறாங்க. ஸோ மலைப்பகுதியில் அவங்க இருக்கும் பொழுது இவங்க மலை அடிவாரத்தில் இருந்துக்கிட்டாங்க. ஸோ அப்புறம் 1949 ஆகஸ்ட் 15 மணிப்பூர் இந்தியாவோட இணைஞ்சிருச்சு. ஸோ இந்தியாவோட இணையும் பொழுது அப்போ மேத்தி இன மக்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு SC/ST பிரிவு இருந்தது. ஸோ இந்தியாவில் இணைஞ்ச உடனே அங்கே அவங்களுக்கு அந்த இதை நீக்கிட்டாங்க, SC/ST நீக்கிட்டாங்க. ஸோ குக்கிக்கு இருந்தது. அப்போ குக்கி இன மக்களுக்கு அந்த அடிப்படையில் நிறைய சலுகைகள் கிடைச்சது. நிறைய சலுகைகள் கிடைச்சதுனால அவங்க அதிகமாக அரசு வேலைகள் அனைத்து இடங்களையும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நிலத்திலையும் நிலம் வாங்கலாம், நிலப்பரப்புலையும் நிலம் வாங்கலாம், மலையிலையும் நிலம் வாங்கலாம், அவங்க எங்கனாலும் வசிக்கலாம், தடையில்லை. பட் குறிப்பிட்ட அங்கே உள்ள பெரும்பான்மை மக்கள் மேத்தின மக்களுக்கு அந்த வசதி கிடையாது. மலைப்பகுதியில் அவங்களால வாழ முடியாது, வசிக்க முடியாது. அப்போ இதுக்கு முன்னாடி வந்து உள்ள அரசுகள், நான் அரசியல் பேச விரும்பல, இதுக்கு முன்னாடி உள்ள அரசு பர்மா மியான்மர்ல இருந்து உள்ள வந்திருப்பாங்க, எல்லை தாண்டி வந்திருப்பாங்களே, அவங்கள கண்டுகொடல. அது எதுக்கு கண்டுக்கடலையோ, அரசியல் ஆதாயமா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுக்கிடல. அப்படியே அவங்க உள்ள வர ஆரம்பிக்கும் உடனே பயங்கரவாதிகளும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க இருந்து வந்த உடனே அவங்க உள்ள புகுந்து மக்களோட மூலச்செலவு பண்ணி ஸோ அவங்க பயங்கரவாதத்தை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மலை கிராமத்துல. அப்போ மணிப்பூர் அரசு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, எல்லாருக்குமே சமூக நீதி சொல்றோம்ல, சமூக நீதி, எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லா மக்களுக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படின்னு மேத்தின மக்களுக்கு நீங்களும் மலைப்பகுதியில் நிலங்கள் வாங்கலாம், உங்களுக்கும் அந்த உரிமை இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசணும்னு சொல்லிட்டு மணிப்பூர்ல உள்ள கோர்ட், உயர்நீதிமன்றம் அது சம்மந்தப்பட்டமா பேசிடுச்சு, நீங்க சட்டம் கொண்டு வரலான்னு. மணிப்பூர் அரசும் சமூக நீதிக்கான சட்டத்தை தான் கொண்டு வர போச்சு. இப்ப சமூக நீதி அங்க மணிப்பூர் அரசு வந்து முழுக்க முழுக்க சமூக நீதி வேணும், எல்லா மக்களும் ஒண்ணு, நீ நானும் வேற இல்லை அப்படிங்கிறத கொண்டு வர பட்சத்துல அதை வந்தேரிகள் மக்கள் ஏத்துக்கிடல. வந்தேரி உள்ள திருட்டுத்தனமா வந்தவங்க ஏத்துக்கிடல, பொதுமக்கள் உள்ள பயங்கரவாதங்கள் புகுந்துட்டாங்க. இப்ப திருட்டுத்தனமா துப்பாக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. துப்பாக்கி வர ஆரம்பிச்ச உடனே இப்ப அவங்களுக்குள்ள வந்துட்டு அந்த பிரச்சனை வர உடனே இப்ப மத்திய அரசு என்ன பண்ணிச்சுன்னா, துணை ராணுவர்கள் என்ன போன்றவர்கள், ஜவான்கள், அதிகாரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேரை மணிப்பூருக்கு அனுப்பிட்டாங்க. என்ன காரணம்? அமைதி ஏற்படுத்த. இப்ப அங்க வந்துட்டு எந்த அந்த மக்களுக்கு இடையில பிரச்சனை வரவிடலை, நாங்க வரவிடாம அங்க தடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சூழ்நிலை இயல்பா திரும்பிக்கிட்டே இருக்குது. அதான் அங்க உள்ள பிரச்சனை. பட் தமிழக ஊடகங்கள் பரப்புற மாதிரி அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது. தேசபக்திக்கு சார்ந்து தான் ஒரு ஊடகம் செயல்படணும். நம்ம நாட்டை நம்மளே குறை சொல்லும்பொழுது கொஞ்சம் எனக்கு வலிக்க ஆரம்பிக்கும்.
அதான்
இல்ல, காந்தி ஜெயந்தி விழாவுக்காக தூய்மை பணியாளர் கூட பார்த்தீங்கன்னா, 2 பேர் மக்களாக பிரிந்து துப்பாக்கி சூடாக நடந்து 3 பேர் பலின்னு கூட செய்தி வந்துச்சு சார்.
சமீபத்திலையா
நேத்து தான் சார்.
அங்க மணிப்பூர்ல 3 பேர் பலி துப்பாக்கி சுட்டு அப்படின்னு.
ம். மணிப்பூர்ல தான் சார். ம். ம்.
அது வந்துட்டு இந்த குக்கின மக்கள் சொன்னல, அவங்ககிட்ட வந்துட்டு துப்பாக்கி, அதாவது பொதுமக்கள் கிடையாது, பயங்கரவாதத்தை உள்ள புகுத்திட்டாங்க.
ம்.
அதாவது இப்ப இந்தியா வளர்ச்சி, உலக அரங்குல இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குல்ல, ஸோ அந்த வளர்ச்சி பிடிக்காம பக்கத்து நாட்டுல உள்ளவங்க சில தூண்டுதல்கள் வெப்பன் சப்ளை பண்ண ஆரம்பிக்கிறாங்களே, பண்ண ஆரம்பிச்சு நம்ம நாட்டுல பயங்கரவாதத்தை ஆதரிச்சோன்னா அந்த நாடு பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைஞ்சிடும். ஸோ அப்ப நம்ம நாட்டை பயங்கரவாதத்தை உள்ள புகுத்தணும்னு தான் சரி பண்ணுவாங்க. அதை நம்ம ஊடகங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, அதை ஆதரிக்கவும் கூடாது. ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சியில நியூஸ் பார்த்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, மணிப்பூரில் மாணவர்கள் புரட்சி, சிஆர்பிஎஃப் வீரர்கள் ஓட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான செய்தி. அவங்க ஸ்பாட்ல இருந்தாங்களா? சிஆர்பி ஒன்னு வீடியோ காமிச்சாங்களா? இல்ல ஓடனை பாத்தீங்களா? ஒண்ணு ராணுவம் பயந்து ஓடிச்சுன்னா நாடு எங்கெங்க போகும்? ஸோ ஒரு வருங்கால சந்ததியினருக்கு நீங்க வந்துட்டு தேச பக்தியை தான் வளர்க்க பார்க்கணும், தேச விரோதத்தை வளர்த்தா தப்பு. மணிப்பூர் மாணவர்கள் அவங்க புரட்சி பண்ணாங்க, ஆனால் அதை முறையா அதை அமைதிப்படுத்த அனுப்புனது சிஆர்பிஎஃப். மொத்தத்துலேயும் அவங்க ஃபுல்லாக எங்க துணை ராணுவ வீரர்கள் மொத்தம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அமைதி திரும்பணும் அப்படின்ட்டு மொத்தமாக மணிப்பூரை இப்போ வரைக்கும் மக்கள் இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டாங்க. இப்போ அவங்க வேலையை பார்க்குறாங்க. ஸோ அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, நமக்கு இந்த இடஒதுக்கீடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது, அவங்க கொடுத்துருவாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு, இதை எப்படி அமைதிப்படுத்தணும் அப்படிங்கிறது கண்டிப்பா ராஜகுரு பிரதமர் மோடி அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் இந்தியா முழுவதும் அமைதியை தான் விரும்புறாரு. காஷ்மீர்ல இப்ப 320 சட்டத்தை நீக்கினதுக்கு அப்புறம் எவ்வளவு அமைதியா இருக்குது, ஓட்டுரிமையே கிடைக்காம அங்க ஒரு மக்கள் இருந்தாங்க, இப்ப அந்த மக்களும் ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது ஜனநாயக முறையில எல்லாரும் சமம்தான், ஜாதி மதம் அப்படிங்கிறத பிரிச்சு வைக்கிறது அது இல்லை ஒரு அரசியல் நோக்கமா இருக்கலாம், அதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனா எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும். சமூக நீதிக்காக போராடியது தான் மணிப்பூர்ல இருக்குது, மற்றபடி வேற எந்த விஷயம் இல்லை கிடையாது. இப்ப இங்க சமூக நீதி பேசிட்டு இருக்காங்களா, நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க சமூக நீதியை பத்தி. அப்போ மணிப்பூருக்கு சமீபத்துல அவங்க தலைவர் பேர சொல்ல விரும்பல, மணிப்பூரை பிரச்சனைன்னு சொன்ன உடனே பிளேட் ஏறி ஓடுனாங்க. அங்க போய் உடனே பார்த்தாங்க, எதுக்காண்டி போனாங்க, அந்த எந்த மக்கள் பக்கம் அவங்க நிக்கிறாங்கன்னு தெளிவுபடுத்தணும். எனக்கு அவங்கள்ட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, மணிப்பூர் போனீங்களே, குக்கின மக்களுக்கு ஆதரவா போனீங்களா இல்ல மேத்தின மக்களுக்கு ஆதரவா போனீங்களா? இல்ல இவங்களுக்கு போய் சம உரிமை கொடுங்க, நிலத்துலையும் மலைவாழத்திலையும் இவங்களுக்கும் நிலம் வாங்கணும் விற்கணும், இவங்களுக்கு சம உரிமையை கொடுங்கன்னு சொல்ல போனீங்களா? இல்ல அவங்களுக்கு கொடுக்காதீங்க உங்க சலுகையை விட்டு கொடுக்காத சொல்ல போனீங்களா அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இங்க சமூக நீதி பேசுனவங்க மணிப்பூர்ல போய் சமூக நீதியில பேசிருக்கணும். எல்லா மக்களும் ஒன்று இணைஞ்சு போங்க, உங்களுக்காக நான் போராடணும், எல்லாரும் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லியிருந்தா நான் கைத்தட்டி வரவேற்றிருப்பேன். பட் அது தேசத்தை கெடுக்கிறதுக்காண்டி என்ன செய்யணும்னு செய்யறாங்க. பட் இந்தியா நல்லா வளர்ச்சியில போயிட்டு இருக்க போய் தான் நம்ம நாட்டை பார்த்து பொறாம பண்ணி இருக்கிறாங்க. ஐநா சபையிலேயே நம்ம இந்தியாவை சேர்ந்தவங்க தான் லீடரா இருக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டு ஊடகங்களே இந்தியா நல்லா தான் பேசிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மீடியாக்கள் தேச விரோதத்தை வளர்க்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா தேச சார்ந்த ஒரு பதிவு, ராணுவ வீரர் ஒரு ஆள் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர், மதுன்னு ஒரு ஆளு 5 உலக சாதனை படைச்சாரு. பனிமரத்தான் போட்டியில 5 உலக சாதனை. அது எந்த மீடியாவும் எடுத்து போடலையே. ஒரு சில மீடியாக்கள் நான் பார்த்தேன், அவங்க போட்டிருந்தாங்க அந்த மாதிரி பதக்கங்களை வாங்கினார் செஞ்சாரு. பட் யாரும் போய் பேட்டி எடுக்கல, எதுவும் போய் கேட்கல, நீங்க எப்படி இது பண்ணீங்க, அவரை ஊக்குவிக்கணும்.
ம்.
இப்போ கூட எவரெஸ்ட் பக்கம் போறாரு, மறுபடியும் இப்போ ஒரு மரத்தான் போறாரு, அதுலயும் கண்டிப்பா பதக்கம் வாங்கி சாதிப்பாரு.
ம்.
இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ராணுவ வீரர்கள் இறந்தாங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒரு அருணாச்சல பிரதேசத்துல ராணுவ வாகனம் விபத்தாயிருச்சு, அதுல ராணுவ வீரர்கள் இறந்தாங்க. அந்த விஷயத்தை கொண்டு வந்து ஒரு மக்கள்கிட்ட காமிக்கணும், இந்த மாதிரி ராணுவ கஷ்டப்படுறாங்க, ராணுவ கஷ்டத்தையும் காமிக்கணும், அவங்க பண்ற தியாகத்தையும் காமிக்கணும். பட் அதை காமிக்கிறாங்களா அப்படின்னா அதையும் காமிக்கிறது இல்லை.
ம்.
ஏதோ ஒரு செகண்ட் நியூஸாக முடிச்சிடுறாங்க அதை. எனக்கு அது வருத்தமா இருக்குது. ராணுவங்கள் அங்கே பண்ண உயிரிழந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, மாணவர்கள் தெரியப்படுத்துங்க, தேசபக்தியை வழங்கன்னு தான் என்னுடைய கோரிக்கை.
இல்ல, தமிழகத்திலிருந்து மணிப்பூர் சென்று பார்த்ததா ஒரு தலைவர்கள் சொல்லியிருந்தீங்க சார். அதே தலைவர் என்ன வைக்கிறாங்கன்னா, அந்த மத்தியில இருக்கக்கூடிய அரசு போயிட்டு பார்க்க மாட்டேன்றாங்க, நாங்க போயிட்டு பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றதா அவங்க பதிவே போட்டிருந்தாங்களா சார்? ம்.
இவங்களை பார்க்கணும், அதாவது இவங்களுக்கும் மணிப்பூருக்கு என்ன சம்மந்தம் நான் கேட்பேன் ஃபர்ஸ்ட்.
ம்.
கேட்டால் ஓகே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் அவங்க, அதனால நாங்கள் வந்துட்டு போய் பார்க்குறோம்னு சொல்றாங்க. பட் அதே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் அவங்களுக்கு செஞ்சாலே போதும்.
ம்.
ஏன்னா இங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை, 1000 பிரச்சனை இருக்குது. அதை பார்க்கவே இங்கே ஃபுல்லாக நேரம் இல்லாத போது நம்ம அடுத்த பிரச்சனை தலையிட வேண்டாம்.
ம்.
ஏன்னா அது நாட்டோட சீர்குலைக்கிறதுக்காண்டி, நாட்டோட அமைதியை சீர்குலைக்கணும். ஏன்னா இப்போ எப்படி அப்படின்னா, கிரிக்கெட்ல இந்தியா தோல்வினா ஹாப்பியா இருக்கிற இந்திய மக்களை நான் பார்த்து ஆச்சரியப்படுறேன். கிரிக்கெட்டில் இந்தியா தோல்வி வந்தா சிரிக்கிறாங்க, ஒரு ராணுவ விபத்து அப்படின்னா இங்க சிரிக்கிறாங்க. அப்படி ஒரு குரூப் இருக்குது. அவங்களுக்கு அதுல என்ன ஆனந்தம்? ஒரு பெற்ற நம்ம தாய்நாட்டுல பிறந்துட்டு நம்ம தாய்நாட்டை நம்ம பெருமை பேசுறதாம அப்புறம் யாரை பெருமை பேசுவோம்? நம்ம தான் பெருமை பேசணும். இப்ப அதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா நான் ஒரு கட்சி சார்ந்தவனா எடுக்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப ஃபீல் ஆயிருச்சு. ஏன்னா நான் இப்போ ஒன்றும் இல்லை, யாராலும் சரி, யாராவது ஒரு ஆள் பதிவு இந்தியா வாழ்க, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு போட்டாலே அங்க சங்கிங்கிற ஒரு வார்த்தை உள்ள இருக்கிறாங்க. ஏன்னா பாரத் மாதா கி ஜெய்ங்கிறது ராணுவத்திலும் சரி துணை ராணுவத்திலும் சரி அன்றாடம் நாங்க சொல்லக்கூடிய முழக்கங்கள் அது. எப்பயும் அந்த முழக்கம் முழக்கம். அப்ப மொத்த ராணுவம் சங்கியா அப்படிதான் என்னோட கேள்வி.
சார், இப்போ மணிப்பூர்ல சில பயங்கரவாதிகள் வந்துட்டு ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க சார். அதற்கான நடவடிக்கை எதுவுமே மாநில அரசு மேற்கொள்ளலையா, மத்திய அரசு மேற்கொள்ளலையா சார்?
ஏன்னா ஒரு விஷயத்தை வந்துட்டு டக்குன்னு நம்ம முடிவெடுக்க முடியாது. ஏன்னா அங்குள்ள மக்கள் நமக்கு முக்கியம். அங்குள்ள மக்கள் நம்ம மக்கள், இந்திய மக்கள் தான். அது எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த மதமா நம்ம இந்திய மக்கள். அவங்களுக்கு நம்ம எடுக்கப்படுற நடவடிக்கை அவங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னா இப்ப 370 நீக்கும் போது கூட பெருசா வெளியே சொல்லல. அங்க உள்ள பயங்கரவாதி யாரு, அவங்கள எப்படி ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ணணும், அதாவது எங்க இருந்து ஆரம்பிக்குதோ ஆரம்பிக்கப்பட்ட இடத்துல போய் முடிச்சாதான் மக்கள் அமைதியா இருக்க முடியும். அதனால வந்துட்டு சில திட்டங்கள் கண்டிப்பா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது என்னுடைய யோசனைப்படி என்ன நடக்கும் அப்படின்னா, சட்டவிரோதமா கையில ஆயுதங்களை வச்சிருக்கிறவங்க அதை ஒப்படைச்சிட்டு சரணடைங்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு எச்சரிக்கை விடுவாங்க. என்னுடைய ஒப்பீனியன் விடலாம். இப்போ வந்துட்டு பார்டரை வந்துட்டு பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்துட்டு பார்டரை இப்போ செக்யூரிட்டி ஃபோர்ஸ் நிறையா போயிருக்குது. ஸ்ட்ராங், இனிமேல் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு எல்லாம் சேஃபாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் யார் கையில் துப்பாக்கி கள்ளத்தனமாக இருக்கோ அதை பறிமுதல் செய்யறது அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கும். பறிமுதல் பண்ணிட்டு, ஏன்னா எல்லா மக்களுமே வன்முறை விரும்ப மாட்டாங்க, நல்லா வாழணும், இயல்பு நிலைக்கு போகணும்னு தான் எல்லா மக்களும் விரும்புவாங்க. அது போக விடாமல் தடுக்கிறதுக்கு 10 பேத்துக்குள்ள ஒருத்தன் உள்ள இருப்பான். அப்படி போய் அதை உரிமை விட்டு தரக்கூடாது நம்ம அப்படின்னு. ஒரு டைம் பிறக்கிறோம், ஒரு டைம் சாக போகிறோம். அந்த இடப்பட்ட வாழ்க்கையில இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறது தான் சமாதானத்துக்காண்டி. அதனால அவங்கள கண்டறிஞ்சு சீக்கிரம் எடுத்து மணிப்பூர் அமைதியாயிரும். பட் ஊடகங்கள் பெருசாக்கி அதை மக்கள்கிட்ட பெருசா எந்த நோக்கத்துக்கு கொண்டு போறான்னு தெரியல. உங்க அரசியல் நோக்கத்தை அரசியல் வச்சுக்கோங்க, பட் இந்தியா தப்பா பேசாதீங்க. நீங்க அரசியல் நோக்கம்னா உங்க அரசியல்வாதி கூட உங்களுக்கு எதனாலும் சொல்லிக்கோங்க. பட் அந்த இந்தியா வந்துட்டு ரொம்ப தூண்டுத உள்ளதை சொல்லுங்க, ரொம்ப தூண்டி விடாதாங்க யாருமே அப்படிங்கிறதா என்னுடைய கோரிக்கை.
சார், இப்போ மணிப்பூர் கலவரத்திற்கு பொறுப்பேற்று பிரதமர், உள்துறை அமைச்சர்லாம் பதவி விலக வேண்டும்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்துல கோஷம்லாம் இட்டிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்காங்க. அப்ப அந்த குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வருது அப்படின்னா அப்பா பதவி விலகிடுவாரா, அம்மா அப்பாங்கிற ஸ்தானத்துல விளையிடுவாரா, இல்லை அம்மா வந்துட்டு நான் அம்மா இல்லை நான் விளைக்கிறேன்னு சொல்லி விளைக்கணுமா? அந்த குடும்பத்துல என்ன பிரச்சனையோ அதை சரி பண்றதுதான் சரியா இருக்கும். அப்படி பதவி விலகுனா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாள் டெய்லி பதவி விலகிட்டே இருக்கணும். பிரச்சனை எங்க நடக்கல? தமிழ்நாட்டுல நீங்க நியூஸ் பேப்பர் பார்த்தா தெரியும், பட்ட பகல கொலை, பட்ட பகல வழிப்பறி, பட்ட பகல திருட்டு, வாகனம் திருட்டு, ஈஸியா நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. அப்படி எல்லாமே பொறுப்பேற்று எல்லாரும் பதவி விளையாட முடியுமா? ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யும். பட் அவங்க அரசியல் நோக்கத்தை கண்டிப்பாக பேசலாம், அது தேவையில்லை. பட் பார்க்கலாம், சொல்லுங்க.
இல்ல, அரசியல் நோக்கத்திற்காக தான் ஸ்டாலின் அவர்களும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாருன்னா திருப்பூரையே வந்துட்டு மணிப்பூரா மாத்திடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப தேர்தல் முடிந்து இப்போ எத்தனை மாதம் ஆகிறது, எப்படி இருக்கு தமிழகம், கொஞ்சம் சொல்லுங்க சார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் பெரும்பாலும் வெளியில் இருக்கிறேன், டெய்லி நியூஸ் படிப்பேன். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது நியூஸ் படிப்பேன். எனக்கு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் தேசபக்தியை வளர்க்கறது கம்மியாகி போச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் போகிறதுக்கெல்லாம் ஒரு தடை மாதிரி பேசுறது அது தப்பு. ஏன்னா நம்ம தேசிய கொடி, கட்சி கொடி ஏந்தி போகிறது பிரச்சனை இல்லை, தேசிய கொடி ஏந்தி போகிறோம்ல, இப்போ தேசத்துக்கான மரியாதை கொடுக்கணும். ஒரு பாரத் மாதா சிலை வச்சா கூட தூக்குறதா நான் ஒரு நியூஸ் பார்த்தேன், பாரத் மாதா சிலையை தூக்கிட்டாங்கன்னு. அதெல்லாம் ரொம்ப மனசு புண்படும். அதெல்லாம் இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு ஹிந்தி தெரியாது, இவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தெரிஞ்சது அப்படின்னா இந்த மக்கள் முழிச்சுக்கிடுவாங்கன்னா தான் ஹிந்தி படிக்க விடலை, அது நல்லா தெரியுது. காஷ்மீர் மாதிரி மாறிடுமோன்னு எனக்கு கேட்டால் தமிழ்நாடு திருப்பூர் மாதிரி மணிப்பூர் சொல்றாங்க, மணிப்பூர் மாறாத சான்ஸ் இல்லை. ஆனால் தமிழ்நாடு காஷ்மீரா மாறிடுமோன்னு பயமா இருக்கு. இப்போ உள்ள காஷ்மீரா இல்லை, பழைய காஷ்மீரா. ஏன்னா இப்போ உள்ள காஷ்மீர் சொர்க்க பூமி, நீங்களாம் அங்கே சுற்றுலா போகலாம். தீவிரவாதிகள் நடந்த இடத்துல சுற்றுலா பயணிகள் போயிட்டு இருக்கிறாங்க. மணிப்பூர் மக்களே தேசிய கொடி ஏந்தி ஜாலியாக சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றதுன்னா நாட்டோட வளர்ச்சியை பார்த்து பொறாம தான். ஆட்சி யாருனாலும் செஞ்சுட்டு போட்டோம், ஆட்சி இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும், மாறாமல் போகும், அது வேற விஷயம். ஆனால் தேசங்கிறது நம்ம சம்மந்தப்பட்டது, நம்ம பிறந்த நம்ம தாய்நாட்டை தப்பா பேசுறது உங்க தாயை தப்பா பேசுற மாதிரி தானே. அதனால அது வேண்டாம்னு நினைக்கிறேன். குறைய சொல்லி காமிங்க, பட் இந்தியாவை அதுக்காண்டி இந்தியாவை வெறுக்காதீங்க. இந்தியா எந்த துறையில ஜெயிச்சாலும் அது ஏன் பொறாமப்படுறீங்க? இப்போ இந்தியா ஹாக்கியில ஜெயிக்கட்டும், ஒலிம்பிக்ல ஜெயிக்கட்டும், ஒலிம்பிக்ல பதக்கம் கம்மியா வாங்கணும்னு இங்க பெருமைப்பட ஆள் இருக்காங்க. நல்ல வேளை இந்தியாவுக்கு. ஏன்னா தமிழ்நாடு இந்தியாவோட தானே இருக்குது, அதை மக்கள்கிட்ட புரிய வைக்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு தனி நாடாக தான் கொண்டு போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் எனக்கு பயம், எங்க தேசபக்தியை எடுத்து தேச விரோதத்தை வளர்த்துருவாங்களோ அப்படின்னு.
இல்லை, ஏற்கனவே ஒருத்தர் வந்து தமிழ்நாடை வந்து தனி நாடாக கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுனதுக்கு நீங்களும் ஒரு பதிலாக கொடுத்துருந்தீங்க. எதற்காக சார் அந்த மாதிரியான பதில், ஒரு வைரலான காட்சிகள்?
அந்த சமயம் அவர் தலைவர் பேசியிருந்தாரு, தமிழ்நாடு தனிநாடு வேணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. பட் நான் அப்போ சொல்லியிருந்தேன், ஏன்னா நாங்கள் எல்லையில பாதுகாத்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ வங்கதேசம் நமக்கு வேணும், பிரிஞ்சு போன சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிஞ்சு போன எல்லா நாடும் ஒன்று சேர்ந்து அகண்ட பாரதத்தை நோக்கி பிரதமர் மோடி பேசிட்டு இருக்காரு, அகண்ட பாரதம் நமக்கு வேணும்னு. அப்படிங்கும்போது இவங்க தனிநாடு சொல்லும் போது எனக்கு அந்த இடத்துல கோவம் வந்துச்சு. டக்குன்னு சொன்னேன், நான் இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், டெய்லி ஒருத்தர் செத்துட்டு இருக்காங்க, ராணுவ எத்தனை பேர் இறந்து எல்லையில இறந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நாடை பிரிக்கிறாங்க, ஒன்றும் சேர்ந்து இறங்குறாங்க, நீங்கள் ஒரு அரசியல் நோக்கத்துக்காண்டி தனிநாடை கேட்கலாமாங்கிற வார்த்தை கேட்டேன். பட் அது வைரல் ஆக்கி என் மேலே எனக்காக இன்னொன்று தமிழ்நாடு ஹோம் அஃபேர்ஸுக்கு, அதாவது தமிழ்நாடு பப்ளிக் செக்ரட்டரியிலேருந்து ஹோம் அஃபேர்ஸுக்கு என் மேலே ரிப்போர்ட் எழுதி அனுப்புனாங்க. நான் ஒரு சாதாரண கான்ஸ்டபிள், நான் ஒரு சிப்பாய் வேலை பார்க்குறேன். அப்போ இவனை விட்டு இவனை எப்படியாவது இவனை தூக்கணும் அப்படின்னு நான் பேசுனது தேசபக்தி. அதில் இவங்க ஜாதியை கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஜாதின்னு பார்த்தாங்க என்னைய, அப்புறம் அதில் அரசியல் கொண்டு வந்தாங்க. அதை வச்சுதான் ஏன் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் உள்ள தூக்கி வைக்கணும்னு எங்கள் Virudhunagar station SP police SP ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட்டும் பண்ணாங்க அந்த கட்சிக்காரங்க. அப்போ ஜாதியை ஒழிக்கணும், சமூக நீதினு பேசுறவங்க, பட் சாதிய வன்கொடுமை உள்ள கொண்டு வந்தோம்னா எனக்கு நிறைய விஷயம் பேசலாம். பட் நான் என்னைக்கு யூனிஃபார்மை கலட்டுறனோ அன்னைக்கு என் கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். இப்போ நான் யூனிஃபார்ம் போடுறதுனால அந்த கட்டுக்கோப்பை பேசியிருக்கிறேன்.
மணிப்பூர்ல இப்போ அமைதியான நிலவரத்துக்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்றாங்க சார் இப்போ?
இல்லை, அமைதியா மொத்த செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அங்கே தான் இருக்குது. இப்போ அவங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் வரவிடாம நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ மக்கள் இயல்பு வாழ்க்கையில தான் இருக்கிறாங்க. அதான் சொன்னேன்ல, இடையில பயங்கரவாதி புகுந்துட்டாங்க. இப்போ அவங்கள நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே மணிப்பூர் அமைதியாயிரும். பெரும்பாலும் இப்போ அமைதி ஆயிருச்சு. மணிப்பூருங்கிறது இப்போ அவங்க இயல்பு வாழ்க்கை ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. என்ன அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை, இவங்களுக்கு அது கொடுத்துருவாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ. பட் எல்லாரும் ஒன்று சமூக நீதி பேசுறவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கும் கொடுக்கணும், அவங்களுக்கும் சம உரிமை வேணும்னு சொன்னால் நானே கைத்தட்டி வரவேற்பேன். அதை பேசாமல் அஜெண்டா பேச வேணாம்னு என்னுடைய வேண்டுகோள்.
மணிப்பூர் மக்களை கலவரத்தை தூண்டுறதுக்கு இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா ஏதோ அரசியல் கட்சிகள் பின்படுத்த வந்து இயக்குறாங்களா சார்? ஒரு சமுதாய மக்களை மட்டும் அங்கிற
எல்லா சமுதாய மக்கள்கிட்டையும் ஒரு ஆள் இருப்பாங்க, எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த சமுதாயத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கோ அவங்கள பற்றி தூண்டி விடுறதுக்கோ. அதனால வந்துட்டு அவங்க தூண்டுனாலும் நம்ம கேட்குறவங்களுக்கு நமக்குன்னு சொந்த புத்தி வேணும், சுய புத்தி வேணும். தூண்டுறவங்க 1000 தூண்டுவாங்க. இப்போ நம்மளை தூண்டிட்டு போடா போய் 10 கேஸ் வாங்கடா பார்த்துக்கிறேன் அப்படின்னா கேஸ் வாங்கினோம்னா அவன் குடும்பத்தை பார்க்கணும். அவன் குடும்பத்தை யாரும் பார்ப்பா? கேஸ் வாங்கி போயிட்டானா அந்த குடும்பம் எங்கே போகும் தெரியாது. தூண்டி விடுறவங்களாம் எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. தூண்டி விட்டவங்க ஜாலியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நான் சொகுசாக வாழ்வாங்க, செய்வாங்க. பட் கேட்குற மக்கள் நமக்கு அறிவு வேணும். யார் தூண்டுதலையும் கேட்கக்கூடாது. நமக்கான சுய வாழ்க்கை வாழ்வோம். ஓட்டு உரிமைங்கிறது உனக்கு பிடிச்ச யாருக்கு ஓட்டு போட்டுக்கோ. பட் அடுத்த தூண்டுதல் பேரில் நம்மளுடைய லைஃப்பை கெடுத்துக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன்.
தமிழகத்துல மணிப்பூர் மக்கள் கலவரத்தை வச்சு ஒரு அரசியல் செய்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
நாடு முழுவதுமே இது வச்சு அரசியல் நடந்தது. மணிப்பூருங்கிறது ஏதோ ஒரு மூலையில உள்ள சின்ன ஒரு மாநிலம் தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன மாநிலம். அங்க ஒரு எதிர்பாராத சம்பவங்கள் நடந்துச்சு. அப்படி பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுல நடக்காத விஷயங்கள்லாம் அங்கே நடந்துருச்சு. என்ன மீடியாக்கள் கையில தான் இருக்குது. மீடியாக்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சொன்னா கூட மக்கள் நம்புவாங்க. அந்த அளவுக்கு மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு என்ன கிழமை, புதன்கிழமை அப்படின்னா இல்லைங்க இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை மாற்றப்படுறத மக்கள் நம்பிடுவாங்க. ஏன்னா நியூஸ்ல சொல்லிட்டாங்க, நியூஸ்ல சொல்லிட்டாங்க, நியூஸ்ல சொன்னாலும் நம்ம மனசு தான் சொல்லுவான், அவனும் போய் சொல்லுவான் அப்படிங்கிறத சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. பட் உண்மைத்தன்மையை சிந்திச்சு நாட்டில் உண்மையில என்ன நடக்குங்கிறத மக்கள் பகுத்து அறியணும்னு எனக்கு ஆசை.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.